வணக்கம் நண்பர்களே, நான் அறிவொளி முருகன் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற அறிவொளி சிறுகதை அன்னப்பட்டியில் ஓர் அற்புதம். ஒரு காலை நேரம் அன்னப்பட்டி பெரியசாமி வயலுக்கு போய்கிட்டு இருந்தார். பெரியசாமி அன்னப்பட்டிக்கு பஞ்சாயத்து தலைவர். வழியில் அவர் ஒரு கல்லை பார்த்தாரு. ரொம்ப பிரகாசமாக இருந்தது, சூரியனை போல பிரகாசம். நான் தான் சூரிய கடவுள், நீ ஒரு வரம் கேள் அப்படின்னு சொல்லிச்சு அந்த கல். பெரியசாமிக்கு ஆண் குழந்தை கிடையாது. எனக்கு ஒரு மகன் வேண்டும் அப்படின்னு சொல்லி பெரியசாமி வேண்டிக்கிட்டாரு. அப்படியே தந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரல் ஒலிச்சிச்சு. கொஞ்ச நாள்லையே அவருக்கு வயிறு பெருக்க ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ, நான் ஒரு ஆண் இல்லையா, என் வயிற்றுல குழந்தையா அப்படின்னு ரொம்ப சங்கடப்பட்டார். சூரிய கடவுள் ரொம்ப சிரிச்சார். விஷ்ணு குழந்தைய பெறுறதுக்காக மோகினி அவதாரம் எடுக்கலையா, இப்போ நீ அப்படின்னு சொன்னார். இந்த செய்தி ஊர் பூரா பரவிருச்சு. பெரியசாமி தன்னோட மனைவி ராணிகிட்ட சொன்னார், உனக்கு முத பெண் குழந்தை பிறக்கும்போது நீ என்ன பாடுபட்ட அப்படின்னு கேலியாக பேசிக்கிட்டு இருந்தார். நாளுக்கு நாள் அவரோட வயிறு பெருத்துக்கிட்டே போச்சு. ரொம்ப அசதியாக இருந்தது. அவரால் எந்த வேலையுமே செய்ய முடியல. பசி ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. வாந்தி வாந்தியாக வந்துச்சு. அவருக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. செத்துருவோமோ அப்படின்னு நினச்சார். பஞ்சாயத்தை கூட்டினார். ஊர் மக்கள்கிட்ட பேசினார். கூட்டத்துக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. டாக்டர் கூட வந்திருந்தார். ஒரு பாட்டி சொல்லிச்சு, நம்ம பக்கத்தில் பிரசவத்தப்ப நிறைய பேர் இறந்து போயிடுறாங்க அப்படின்னு சொல்லிச்சு. பத்து மாதம் சுமந்து பெத்த குழந்தை இறக்குறதுனா எவ்வளவு வேதனை, சொல்லப்போனால் நமக்கெல்லாம் வெக்கக்கேடு அப்படின்னு சொன்னால் ஒரு பொண்ணு. உடனே அங்கே இருந்தவங்க எல்லாரும் ஆமாம் ஆமாம் அப்படின்னு ஆமோதிச்சாங்க. இது மாதிரி நம்ம தலைவருக்கு ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்னு பேச ஆரம்பித்தாங்க. டாக்டர் எழுந்து பேச ஆரம்பித்தாங்க. கர்ப்பிணி பெண்கள் நல்ல சத்தான உணவு சாப்பிடணும், ரொம்ப கடினமான வேலையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. பெரியசாமி மறுபடியும் பேச ஆரம்பித்தார். நம்ம ஊரில் இருக்கிற கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் சத்துணவு கொடுப்போம், முட்டை கொடுப்போம், பால் கொடுப்போம், பச்சை கீரை அரிசி எல்லாம் அரசாங்கத்திட்ட கேட்போம், இல்லைன்னா நாமளே ஏற்பாடு செய்வோம் அப்படின்னு சொன்னார். ஊர்க்கூட்டம் சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அவங்க பேசின விஷயத்தையும் அந்த ஆண்டு அமுல்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வருஷம் அன்னப்பட்டியில் பிறந்த எல்லா குழந்தைகளும் ரொம்ப ஆரோக்கியமாக இருந்துச்சு. அந்த ஏரியா முழுக்க அன்னப்பட்டியை பற்றியும் தலைவர் பெரியசாமி பற்றியும் தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பெரியசாமிக்கு பிரசவ நாள் வந்துச்சு.
கொஞ்ச நேரத்தில் பிறந்த குழந்தையுடைய அழுகச் சத்தம், அதை விட பெருசாக பெரியசாமியோட சத்தம். டாக்டர் வந்தார். உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொன்னார். பெரியசாமிக்கு பேரிடி. ஐயோ, பெண் குழந்தையா? கடவுள் என்னை ஏமாத்திட்டாரே. பெரியசாமி ரொம்ப வருத்தப்பட்டார். பஞ்சாயத்து மெம்பர்கள், ஊர்க்காரங்கெல்லாம் அவரை சமாதானப்படுத்தினாங்க. நாம் எல்லாரும் மறுபடியும் சூரிய கடவுளை சந்திப்போம். எவ்வளவு கஷ்டப்பட்டு பெரியசாமி பிள்ளையை பெற்றிருக்காரு, எவ்வளவு ஆசையாக ஆண் குழந்தை பற்றி கனவு கண்டிருப்பார். இப்படி கடவுள் ஏமாத்தலாமா? நாம் மறுபடியும் வரம் வாங்கி வந்துடுவோம். கண்டிப்பாக இந்த தடவை ஆண் குழந்தை தான் வேணும் அப்படின்னு சொல்லி அவருக்காக வேண்டுவோம் அப்படின்னு சொல்லி தீர்மானித்தாங்க. பெரியசாமி, ஐயோ மறுபடியும் பேறுகாலமா? அப்பப்பா வேண்டவே வேண்டாம். ஆணாக இருந்தான்னா பெண்ணாக இருந்தான்னா ரெண்டும் ஒன்று தானே. கடவுள் வரம் கொடுத்தாலும் எனக்கு வரம் தேவையில்லை. பெண் செய்ய முடியாத எதை ஆண் செய்ய முடியும்? எந்த விஷயத்திலும் அவளுக்கு குறையில்லாமல் பார்த்துக்கிறேன் என்று பெரியசாமி பேசி முடித்தார். ராணிக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி நண்பர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போம்.